இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி கும்பராசி. கும்பராசி அன்பர்களுடைய ராசி அதிபதி சனி பகவான். பெரும்பாலானவங்க பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசி அன்பர்கள் நல்ல ஒரு உயரமான தோற்றமுடையவங்களாக இருப்பாங்க. நல்ல ஒரு கவர்ச்சியான கம்பீரமான தோற்றத்துக்கு சொந்தக்காரங்க அப்படின்னு கூட இந்த கும்பராசி அன்பர்களை சொல்லலாம். ரொம்ப ஒழுக்கமானவங்க. ஏன்னா இவங்களுடைய ராசி அதிபதி சனி பகவான். சனி பகவான் யாரு? நீதிமான். அதனால் எல்லா இடத்துலையும் ஒரு நீதியை, ஒரு சுயமரியாதையை எதிர்பார்க்கக்கூடியவங்களா இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுடைய சுபாவம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா எந்த ஒரு விஷயத்தையுமே அலசி ஆராயாமல் ஒரு முடிவுக்கு வர மாட்டாங்க. ஏதாவது ஒரு வேலையோ ஒரு தொழிலோ செய்ய போகிறோம் அப்படின்னா அதை பற்றி பல கோணங்களில் அலசி ஆராய்ந்து ஃபைனலாக ஒரு முடிவுக்கு வரக்கூடியவங்க. ரொம்ப அமைதியான பேர்வழிகள் அப்படின்னு இந்த கும்பராசி அன்பர்களை சொல்லலாம். தான் உண்டு தான் வேலை உண்டு அப்படின்னு இருக்கக்கூடியவங்க. மற்றவங்களுடைய விஷயத்தில் அவ்வளோ சீக்கிரமாக தெரிந்து கொள்ளணும் அப்படிங்கிற ஆர்வம் இவங்களுக்கு பெரும்பாலும் இருக்காது. அதோட கூட எந்த ஒரு விஷயத்துலையுமே அவ்வளோ சீக்கிரம் இறங்கவும் மாட்டாங்க. எந்த நேரமும் சதா சிந்திச்சுக்கிட்டே இருக்கக்கூடியவங்களாக இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். மற்றவங்களுக்கு ஒரு உதவி அப்படின்னா முன்னே போய் நிற்பாங்க. மற்றபடி அடுத்தவங்களுடைய விஷயத்தில் தலையிடுறது, அடுத்தவங்களுடைய பிரச்சனையை சரி செய்கிறேன்னு போகிறது, அந்த மாதிரி விஷயத்தில் அதிகம் தலையிட மாட்டாங்க இந்த கும்பராசி அன்பர்கள். நல்ல ஒரு நினைவாற்றல் உள்ளவங்க அப்படின்னு சொல்லலாம். தங்களுடைய எண்ணங்களை செயல்படுத்துறதுக்கு கொஞ்சம் கடுமையாக உழைக்கக்கூடியவங்களா இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். எல்லாருக்கிட்டையும் ஒளிவு மறைவின்றி பேசக்கூடியவங்க, எல்லாத்துக்கிட்டையுமே ஒரு சகோதரத்துவத்தோடு பழகக்கூடியவங்க அப்படின்னு அந்த கும்பராசி அன்பர்களை சொல்லலாம். செல்வ செழிப்பை பெறக்கூடிய ராசியில் இந்த கும்பராசியும் ஒன்று. சொத்து வசதி வாய்ப்பை கடுமையாக உழைச்சி பெறக்கூடியவங்க இந்த கும்பராசி அன்பர்கள். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, இந்த புரட்டாசி மாதத்தோட சிறப்பு என்ன அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கும்பராசி அன்பர்கள் இருக்காங்க, நாங்கள் சொன்ன குணாதிசயமும் அவங்க கூட பொருந்தி போகுது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கும்பராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த புரட்டாசி மாதம் அப்படின்னாலே பெருமாள் வழிபாட்டுக்குரிய மாதம் அப்படின்னு சொல்லலாம். அதோட கூட சிவபெருமான், விஷ்ணு, அம்மன், விநாயகர் வழிபாடும் மிகச்சிறந்த பலனை பெற்றுத்தரக்கூடிய மாதம் அப்படின்னு அந்த புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதம் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருக்கும் திருப்பதி ஏழுமலையான தான் உங்களுக்கு நினைவுக்கு வந்திருக்கும். அதனால தான் புரட்டாசி மாதத்தை பெருமாள் மாதம் அப்படின்னு சொல்கிறோம். புரட்டாசி மாதம் சனிக்கிழமையில விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டோம் அப்படின்னா சகல விதமான நன்மைகளும் கிடைக்கும் அப்படின்னு ஆன்மீக ரீதியாகவும் சரி, நம்மளுடைய முன்னோர்களும் சரி காலங்காலமாக வழிபட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு சம்பிரதாயம். ஏன் அப்படின்னா நம்மளுடைய முன்னோர்கள் ஒவ்வொரு விஷயத்தையுமே அலசி ஆராய்ந்து தான் இந்த மாதிரி வழிமுறைகளை நமக்கு வகுத்திருக்கிறாங்க. 4 சனிக்கிழமையில விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு புண்ணியத்தை கொடுக்கும். புண்ணிய பலன்களில் இரட்டிப்பாக தரக்கூடியது இந்த புரட்டாசி மாதம் அப்படின்னே சொல்லலாம். பெருமாள் பக்தர்கள் இந்த புரட்டாசி மாதம் முழுவதுமே விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்வாங்க. அதன் மூலிமா அந்த பெருமாளுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். வீட்டில் கூட தளிகை போடும்போது பச்சரிசி மாவால் விளக்கு போட மறந்துடாதீங்க. அந்த பெருமாளுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கணும் அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் செய்து பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். சரி வாங்க, நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியில் சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அவரோடு கூட ராகு இணைந்திருக்கிறார். பஞ்சமஸ்தானத்தில் குரு, கலஸ்தரஸ்தானத்தில் சுக்கிரன் கேது, அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் புதன், பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்கள் நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் எல்லா காரியமே உங்களுக்கு சுமூகமாக நடக்கக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற 15 நாட்களும் அமைந்திருக்கு. மன துணிவு உண்டாகும். ஒவ்வொரு விஷயத்திலையும் தைரியமாக தன்னம்பிக்கையோடு இறங்குவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. எதையுமே செய்து முடிக்கணுங்கிற ஒரு உத்வேகத்தோடு செயல்படுவீங்க. செலவு கொஞ்சம் அதிகமாகும். அதோட கூட சின்ன சின்ன தடைகள் வரும். கொஞ்சம் போராடி தான் வெல்லக்கூடிய அமைப்பு இருக்குது. மற்றவங்களுடைய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பொதுவாகவே நீங்கள் அடுத்தவங்களுடைய விஷயத்தில் தலையிட மாட்டீங்க. ஆனால் உங்களை தேடி சில வில்லங்கங்கள், பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் வரும். கவனமாக இருக்கிறது நல்லது. தொழிலில், வியாபாரத்தில் எதையுமே சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தோடு இந்த காலகட்டத்தில் தைரியமாக இறங்குவீங்க. ஓரளவுக்கு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகமும் இருக்குது. சரக்குகளை கையாளும் போது, வெளியில் அனுப்பும்போது கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத ஒரு முறைக்கு 2 முறை செக் பண்ணி பார்த்துட்டு வெளியில் பொருள் ஏதாவது அனுப்புகிறீங்க இல்லையா, அதை செக் பண்ணி பார்த்துட்டு அனுப்புறது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் இந்த காலகட்டத்தில் அதிகமாகும், கவனமாக இருக்கணும். அதோட கூட வேலையை கரெக்டாக செய்து முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சிலர்லாம் ராப்பகலாக தூங்காமல் கூட அந்த வேலையை செஞ்சு முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்படுவீங்க. அதோட கூட ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும், கொஞ்சம் கவனமாக இருங்க. தூக்கமின்மை காரணமாக ஒரு சிலருக்கு ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு, பெரிய இடர்பாடுகளும் எதுவும் வராது. இந்த காலகட்டத்தில் இந்த கும்பராசி என்பர்களுக்கு ஒரு சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் மூலிமா ஏதாவது ஒரு விதத்தில் உதிரி வருமானம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. குடும்ப உறுப்பினர்கள் கூட யாராவது ஒருத்தர் எக்ஸ்ட்ரா வேலைக்கு போய் வருமானத்தை இரட்டிப்பு ஆக்கக்கூடிய யோகம் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையும். நினைத்ததை இந்த காலகட்டத்தில் சாதிச்சு முடிப்பீங்க. அதற்கான ஆர்வமும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரும். ஒரு சிலருக்கு நீண்ட நாளாக சொத்து பிரச்சனை இருந்திருக்கும். அந்த சொத்து பிரச்சனையெல்லாம் வருகின்ற நாட்களில் சரியாகும். பெண்களுக்கு எடுக்கிற காரியம் எல்லாமே செய்து முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தோடு செயல்படுவீங்க. ஓரளவுக்கு வெற்றி பெறக்கூடிய யோகம் இருக்குது. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு அடுத்தவங்களுக்கு உதவ போய் நீங்கள் பிரச்சனையெல்லாம் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. கவனமாக இருக்கணும். சக கலைஞர்கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடுகளோ எதுவும் வராது. புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கிறதுல சின்ன சின்ன தடைகள் வரும். கவனமாக செயல்பட்டீங்கன்னா கொஞ்சம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அரசியல் துறையில் இருக்கிறவங்க மேலிடத்துலேருந்து என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு நீங்கள் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. நீங்களாக ஒரு முடிவு எடுத்து எந்த ஒரு விஷயத்துலையும் இந்த காலகட்டத்தில் டக்குன்னு இறங்க வேண்டாம். அது உங்களுக்கு சின்ன சின்ன இடர்பாடுகளை கொடுக்கும். அதனால் கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன தடுமாற்றங்கள் ஏற்படும். கவனமாக இருக்கணும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வி பற்றிய ஒரு பயம் இது வரைக்கும் இருந்திருக்கும். எதிர்காலம் என்னமாகுமோ தெரியல, நம்ம படிக்கிறோம் ஆனால் ஒன்று கூட மைண்டில் நிற்க மாட்டேங்குது அப்படிங்கிற இருந்த கவலை இனி மாறப்போகுது. நல்ல ஒரு பாராட்டுக்குரிய மாணவராக இந்த கும்பராசி மாணவர்கள் வருகின்ற நாட்களில் வலம் வர போகிறீங்க. ஆசிரியரோட பாராட்டும் உங்களுடைய பெற்றோருடைய பாராட்டும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். ஈடுபாடோடு ஒவ்வொரு விஷயத்திலையும் இறங்குவீங்க. ஓரளவுக்கு வெற்றி பெறக்கூடிய யோகம் இருக்குது. கும்பராசியில் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 15 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுறது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன வாக்குவாதங்கள் பிரச்சனைகள் அப்பப்போ வரலாம். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் சின்ன பிரச்சனை கூட பெரிதாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைங்களுடைய உடல் ஆரோக்கியத்துலேயும் சரி, அவங்களுடைய கல்வி விஷயத்துலேயும் சரி கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருங்க. திடீர் திடீர்னு சின்ன சின்ன செலவுகள் உங்களுடைய குழந்தைகள் மூலிமா வரலாம். கவனமாக இருக்கணும். ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான சூழ்நிலையும் இருக்குது. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 15 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நீண்ட நாளாக ஒரு விதமான மனக்கவலையோடு இருந்த நம்மளுடைய சதய நட்சத்திரக்காரர்களுக்கு அந்த மனக்கவலை படிப்படியாக குறையும். மற்றவங்க கிட்ட கொஞ்சம் பகை வேண்டாம். இந்த காலகட்டத்தில் எல்லாருக்கிட்டையும் ஒரு நட்புணர்வோடு பழகிறது ரொம்பவும் நல்லது. எடுக்கிற காரியத்தில் சின்ன சின்ன மெத்தனங்கள், சின்ன சின்ன தடைகள் வரும். கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக ஹேண்டில் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய யோகம் இருக்குது. இந்த காலகட்டத்தில் வேகத்தை கூட கொஞ்சம் விவேகமும் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஒரு சிலருக்கெலாம் நம்ம கல்வியில் எவ்வளோ தான் முயற்சி பண்ணாலும் ஆனால் நம்மளால் வெற்றி பெறவே முடியலையே அப்படிங்கிற கவலையில் இருந்த நம்மளுடைய சதயம் நட்சத்திர மாணவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். சக மாணவர்களால் ஏதாவது ஒரு உதவி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதோடு கூட விளையாட்டில் ஆர்வம் கொஞ்சம் அதிகமாகும். விளையாடும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மனதில் இருந்த மனக்கவலை கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். நல்ல ஒரு மகிழ்ச்சி இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். எல்லா முயற்சிகளும் உங்களுக்கு வெற்றியாக அமையும். பண வரத்து ரொம்ப திருப்திகரமாக இருக்குது. எதுலேயுமே கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருந்தீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு.
இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய கும்பராசி என்பர்கள் ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாற்றி வழிபட்டுட்டு வாங்க. நீங்கள் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். உங்களுடைய நீண்ட நாள் எதிர்பார்ப்பும் இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். உங்களுடைய மனோதைரியமும் அதிகரிக்கும். நம்பிக்கையோடு ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாற்றி வழிபடுங்க. உங்களுக்கும் ஆஞ்சநேயரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஸ்ரீராம ஜெயத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக பிரார்த்தனையாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். கண்டிப்பாக நடைபெறும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.